காதல் கோட்டை ஃபிலிம்ல நான் thangar bachchan sir கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆஹ் அந்த ஃபிலிம்ல என்ன ஆகும்னா, என்ன எப்பவுமே கம்லி கையில வந்து ஒரு பர்ஸோ ஒரு பேக்கோ சூட்கேஸ் எப்பவுமே கொடுப்பாங்க இல்லையா? அவர் வந்து ஆஹ் அந்த பர்ஸ்ல நிறைய விஷயங்கள் வைக்க சொல்வாரு, கொஞ்சம் வேட்டான விஷயங்கள் வைக்க சொல்வாரு, பேக்ல சூட்கேஸ்ல கூட வைக்க சொல்வாரு. எதுவுமே எம்டியா கொடுக்க மாட்டாங்க. இப்ப ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னன்னா, ஆர்டிஸ்ட்க்கு வந்து கஷ்டமா இருக்கக்கூடாது பிடிக்கும் போது அப்படி சொல்லிட்டு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு காலியான சூட்கேஸோ காலியான பேக்கோ அந்த மாதிரி கொடுத்துடுவாங்க. ஆனா சாரோட படத்தில் நடிக்கும் போது எப்பவுமே அது என்ன இருந்தாலும் அது அந்த பாடி லாங்குவேஜ் அப்பதான் வரும்னு சார் சொல்லுவாரு. ஒரு சூட்கேஸ்னா அந்த சூட்கேஸ்க்குள்ள நிறைய விஷயங்கள் வச்சுட்டு கொடுப்பாரு. அப்பதான் நம்ம பிடிச்சிட்டு நடக்கும் போது நம்ம பாடி லாங்குவேஜ் கரெக்டா இருக்கும்னு சொல்லுவாரு. பர்ஸ் இருந்தா பர்ஸ், குடம் இருந்தா குடம், இந்த மாதிரி குடத்துல நிறைய தண்ணி ஃபுல்லா வச்சுட்டு கொடுப்பாரு. ஆஹ் அவர் கூட ஒர்க் பண்ணது அப்புறம் நான் எந்த செட்டுக்கு போனாலும், நான் மற நான் வேற படங்கள் பண்ணாலும் அந்த படத்துல எனக்கு வந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒரு குடமோ ஒரு சூட்கேஸோ ஒரு பேக்கோ ஏதாவது கொடுத்தா அதை காலியா தான் கொடுப்பாங்க, எதுவுமே இருக்காது. அப்போ நான் திட்டுவேன், இதுக்குள்ள ஏதாவது ரப்பிட்டு கொடுங்க, இதுக்குள்ள ஏதாவது வச்சுட்டு கொடுங்கன்னு. இல்ல மேடம் வேட் ஆயிடும் வேண்டான்னு சொல்லுவாங்க. இல்ல, அதை வேட்டா இருந்தாதான் நமக்கு வந்து நடையா கரெக்டா இருக்கும், நம்ம பாடி லாங்குவேஜ் கரெக்டா இருக்கும். நீங்க கண்டிப்பா எடுத்துட்டு போய் அதில் ஏதாவது வச்சுட்டு வேட்டா வச்சுட்டு எனக்கு கொடுங்க, அப்பதான் நான் நடிப்பேன் அப்படி சொன்னது அப்புறம் அவங்க ஷாக், கொஞ்சம் சர்ப்ரைஸ்டா இருப்பாங்க, ஏன்னா இந்த அம்மா இப்படி சொல்றாங்கன்னு. பட் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நான் ஃபாலோ பண்றேன். ஏன்னா சார் அதை வந்து நமக்கு கத்து கொடுத்ததுனால நான் எந்த படத்தில் போனாலும் அந்த ஒரு விஷயம் வந்து நான் ஞாபகம் வச்சிடுவேன். ஏன்னா நம்ம thangar bachchan சாரோட ஃபிலிம் நம்ம அதை படிச்சிருக்கோம்னால. ஆஹ் அதே மாதிரி ரொம்ப கம்மியான மேக்கப் போடுறதோ, ரொம்ப லைட்டான டோனை மெயின்டைன் பண்றது, ஆஹ் ரொம்ப ரொம்ப கேஷுவலான நடிப்பு, ஓவரா இது இல்லாம எப்படி நம்ம நடிக்கிறது, இது எல்லாமே thangar bachchan சாரோட அந்த அந்த கிராஃப் அவரோட இதுல வந்துரும். So it's it's very nice. என்ன சொல்றது, ஒரு லேர்னிங் ப்ராசஸா இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணும்போது. அழகி வந்து ரிலீஸ் ஆயிட்டு ஒரு ரொம்ப பெரிய சக்சஸ் ஆச்சு அந்த டைம்ல. ரொம்ப பெரிய பேசப்பட்ட ஒரு படமா இருந்தது Azhagi. In all the aspects it was a very beautiful love story, it had very very beautiful songs. அதுக்கப்புறம் நிறைய நல்ல ஸ்டார் காஸ்ட் இருந்தது, கதை ரொம்ப அருமையான ஒரு கதை, அண்ட் ரொம்ப கேஷுவலான ஒரு screen play, everything very ரொம்ப டச்சிங்கான, எல்லாரோட உணர்வுகளை டச் பண்ணக்கூடிய ஒரு ஒரு படமா இருந்தது.
அந்த சக்சஸ் ஆன ஒரு படம் மறுபடியும் இப்போ டுவெண்ட்டி டூ இயர்ஸ் கழிச்சுட்டு அகைன் ரிலீஸ் ஆகி உங்களுக்காக வரப்போகுது. எல்லாரும் மிஸ் பண்ணாம அழகிய பாருங்க. ஆஹ் இந்த டீமுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு and the whole team, Parthiban சருக்கு, நந்திதா மேம்க்கு, இதில் நடித்தவங்க எல்லா குட்டி ஆர்டிஸ்ட்டுங்க, அந்த what you say that, அந்த மற்ற tech artist, child artist and all the technicians involved in Azhagi, I would like to congratulate all of them. அதான் சொன்னேனே, இந்த ஃபில்ம் ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டர் ஆச்சுன்னு. இந்த ஃபில்ம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய ஃபில்ம்ஸ் இந்த ஸ்டைலில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆம், ஒரு ஃபர்ஸ்ட் காதல், ஒரு சின்ன பருவ ப ஸ்கூல்ல நம்மளோட முதல் காதல் ஹை ஸ்கூல்ல, இதெல்லாம் வந்து I think it started from Azhagi only. And பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஃபில்ம் ஏதோ ஒரு வகையில வந்து பாதிச்சிருச்சு. ஸ்பெஷலி என் ஹஸ்பண்ட்க்கு இந்த அழகி ரொம்ப பிடிக்கும். ஆஹ் எல்லாருக்கும், என் அப்- என் அப்பாவுக்கும் வந்து அழகியோட சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். என் பப் பப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ரொம்ப ரசிச்சு அந்த, ஏன்னா அது அப் அப்படி ரொம்ப ரொம்ப மெலோடியஸா இருக்கும். ஆஹ் ஒளியிலே இந்த சாங் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பாட்டு அது. அதுக்கப்புறம் ஆஹ் பாட்டு சொல்லி, I think I like that song very much. எதுக்குன்னா அது ஒரு song is very very beautiful, அது ஒன்று. அந்த பிக்சரைஸ் பண்ற அந்த விதம் இருக்குது, அதுதான் ரொம்ப யுனிக்கானது. parthiban சரு நந்திதா மேம்குள்ள ஒரு சின்னதா ஒரு ஆஹ், ஒரு புடவை கொடுக்கறதோ, இல்லை it's an இமேஜினேஷனா இல்லை இமேஜினேஷன் இல்லையா, அந்த மாதிரி நிறைய ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிற ஒரு விஷயமாவே போயிட்டு இருக்கும். அது நடுவுல வந்து நான் வந்து வேற படிக்கட்டுல வந்து இன்டர் கட்ல நடந்து வந்துட்டே இருப்பேன். ஐயோ பார்த்துடுவாளோ, ஆஹ் இந்த அம்மாக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ, தெரிஞ்சிடுமோ, ஆஹ் அந்த மாதிரி it's a very very intricate kind of a picturization, that song, and very beautifully picturized. So that is one of my favorite songs. Oliyile as it is ரொம்ப ரொம்ப ஃபேவரட். எல்லா சாங்ஸும் இந்த படத்துல அழகில எல்லா சாங்ஸும் ரொம்ப அழகான songs.
I can't believe it's twenty-two years since I did Azhagi. I remember the first time that Thangar Bachan came to me uh, about the film was in two thousand and one, and it was his debut film, so obviously there was no way I could see his uh, previous work.
And, uh, he and a couple of his assistants came together. And that time he didn't speak much English, and I obviously didn't know, I barely knew a little bit of Tamil. And, uh, you know, but he was so passionate in the way he told the story. I remember that I could not <laughs> understand the full story, but his passion and his, uh, deep commitment to this story and, and you know, uh, the fact that he so wanted to tell this story was so evident that, uh, on an instinct, I just said yes. And obviously, there's no question of regretting. In fact, I'm so happy that I was part of that journey. Um, Thangar is truly a very, very passionate filmmaker. He's, uh, also a very proud Tamilian and, uh, the deeply emotional person. And that's why obviously this film had to be something that is deeply rooted in the Tamil ethos, in the, in the villages. Um, it's also deeply emotional and rooted in human emotions. So I'm really happy that I did the film, and really excited that the film is going to be, you know, sort of re-released after all these years. And, um, I mean, the, that generation would have seen it, but the younger people may not have seen it. So it'll be quite a treat, I think, for them. Um, there are many memories from that film, but obviously it's twenty-two years, so they've all become a little foggy. But I remember that I was struggling with my dialogues, and, uh, Parthiban had to hold a paper literally hiding his face, because there was a long paragraph that Dhanalakshmi says with all emotions, and he was holding the paper, and you know, your, your eyeline has to be maintained, so he would keep sort of pulling the paper up so that I could keep reading, and it, so that it doesn't look like I'm reading, and still being very emotional with tears in my eyes and all of that. Um, so yeah, it was, there were many memories, but, uh, it was also, we mostly shot in Chennai, and the whole team was very, very supportive and very passionate, and it, they didn't make me feel like I was an outsider, that somebody who didn't know Tamil and, you know, who was struggling or anything like that. So Azhagi was definitely, um, a, a very memorable experience. And sometimes, you know, you just have to trust your instinct. I've in fact worked with lots of debut filmmakers, and, and the kind of passion that people have when they make their first film, I think is unmatched. Another question?
What's your favorite song from the album?
Uh, yeah. There are many beautiful songs in the film. Um, Ilaiyaraaja ji has, you know, done the composition, and he's such a master, and I have, I have so many lovely memories of also meeting him. I went to his house. I remember, you know, he fed me some really delicious food. I met his family. So, um, very grateful that he composed the films for this film.
Um, because especially that Paattu Cholli, Paadu Cholli, I think, yeah, that was the film, uh, that was a song that was um, very, very sort of hummable. In fact, wherever I go in the world, you know, if I meet a Tamilian, the, the first thing they will say, um, you know, Azhagi, Azhagi, I've seen Azhagi, and you know, and they keep calling me Dhanalakshmi, so Dhanam. <laughs> So that's something, uh, you know, there's a direct connection that I feel uh, with the Tamilians anywhere in the world that I go. Um, I also wanted to talk about uh, Bhavatarini ji, who uh, had rendered some of the songs in the film, and it's really, really very sad to know that she passed away recently due to this um, horrible disease of cancer. And uh, her, her song, this Oliyile Therivadhu, which was such a big hit, you know, it's such an ode to all that she's done, and uh, may her soul rest in peace. Um,
Did you watch the film anytime during these years?
I have unfortunately not been able to watch the film for the last twenty years, but I remember, I mean, very seldom do I watch my work, especially when it's dubbed by somebody else, and you know, you don't really get to see the film as such. Uh, if it's in another language, maybe sometimes at a premiere, but otherwise you don't really get to see. But I remember I took a cinematographer friend of mine, and who was supposed to explain to me the whole film, uh, because I, we were gonna see it with the audience, and he was gonna explain even the portions that I was not in, because that's, you know, you never otherwise get to see the whole film in its entirety. And, uh, unfortunately, unfortunately for me, and fortunately for him and the audience, that they were all loving it so much that he was crying and he was so engrossed in the film that he forgot to explain to me anything. But that memory of watching the film with an audience, um, was very, very precious.
Will you work with Thangar Bachan sir again?
Um, Thangar has been telling me for a long time that he's gonna make an Azhagi two. In fact, Parthiban has also been telling me that. They've been threatening me for long, and I'm waiting for that call when they will, uh, call me and say, yes, let's do Azhagi two. And I wonder what's going to happen. You know, this unrequited love, this childhood lovely love story, and how they meet again. I don't want to be a spoiler and don't want to tell you everything, but, um, I'd be very curious to do an Azhagi two. It's really unfortunate that I'm not being able to come for the release, um, because of prior commitments, and I just got to know. But I'm there with you all in spirit, and I'm really looking forward to hearing the feedback as to how people are reacting to the film after twenty-two years. Is, is it still relevant? You know, human emotions are universal. So from what I remember of the film, I think it'll always be relevant, because love Um, losing love, finding love again. These are, these are real emotions. These are real human experiences. So I'm, I'm really excited that, uh, the film is going to be, in fact, it's been remastered to a four K digital and Dolby five point one sound. So I think it's going to look better than the original. So do watch it. And, um, I'm delighted that Thangar Bachan and the producer, uh, Uday Kumar, have, you know, together decided to re-release it. I also want to thank the rest of the team, um, Mikashi Sundaram, K M Sundaram Pictures, that, you know, they all have together re-released the film. So thank you everyone, and I'm there with you in spirit.
அனைவருக்கும் வணக்கம். அழகி திரைப்படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு போகி பண்டிகைக்கு, அதாவது பொங்கல், பொதுவாக படங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு தான் வெளியாகும். இந்த படம் வந்து போகி பண்டிகைக்கு அன்னைக்கு வரலாற்றிலே யாரும் செய்யாத ஒரு புது முயற்சியை தயாரிப்பாளர் செய்தார். அதனோட நிறைய படங்கள் வந்து வெளியானது. பெரிய பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள், வணிக ரீதியான பிரம்மாண்டமான படங்கள். அந்த படங்களுக்கு இடையில் கதையை நம்பி மட்டுமே இதை வந்து வெளியிடப்பட்டது. மிக பெரும் வரவேற்பை பெற்று பின்னாளில் வந்து நூறுக்கும் மேற்பட்ட திரையரங்கங்கள் நூறு நாட்களை தாண்டி ஓடிக்கிட்டே இருந்த ஒரு படம் இப்பொழுது மீண்டும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்து திரையில் ஃபோர் கேன்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு காட்சி துலக்கத்துடன், ஃபைவ் பாயிண்ட் ஒன் சொல்லக்கூடிய நல்ல ஒலி அமைப்புடன், புதிய தொழில்நுட்பத்துடன் இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுக்க வெளியாகுது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு இந்த படத்தினுடைய தொடக்க வேலையை நான் வந்து ஆரம்பித்தேன். என்னுடைய மனைவி தான் இதை வந்து இந்த கதையை நீங்கள் வந்து படமாக செய்யுங்க, ஃபோட்டோகிராஃபி செய்ததெல்லாம் போதும்னாங்க. பாண்டவர் பூமிங்கிற படம் தான் நான் கடைசியாக ஒளிப்பதிவு செய்த படம். அதை விட்டுட்டு வந்து சரி செய்திருவோன்னு தொடங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான் திரைப்படக் கல்லூரி படிச்சுட்டு நான் உதவி ஒளிப்பதிவாளராக இருக்கிற காலகட்டத்தில் எழுதின ஒரு சிறுகதை இது, கல்வெட்டு என்னும் ஒரு சிறுகதை. அந்த சிறுகதை தான் அழகி எனும் வடிவில் வந்து படமாச்சு. அந்த சிறுகதையை வந்து திரைக்க திரை வடிவமாக மாற்றுறதுக்கு ரொம்ப மிக ஒரு கடினமான பணி அது. ஏன்னா அந்த சிறுகதை படத்தில் வந்து அவரோட கதையில் வந்து பாதியிலே முடிஞ்சிடும். தனலட்சுமி வந்து அந்த கதையில் வந்து இறந்துருவாள். மாமனை வந்து ரெண்டாம் தரமாக திருமணம் பண்ணிக்கிட்டு கையில் குழந்தையோட ஒரு கிணத்துல விழுந்து இறந்து போயிடுவாள். இந்த செய்தியை கேள்விப்படுறான். அதோட அந்த சிறுகதை முடியுது. ஆனால் தனலட்சுமியை உயிர் கொடுத்து தனலட்சுமியும் சண்முகமும் மீண்டும் சந்தித்தால் என்ன நடக்கும், அதை நான் வந்து படமாக எடுக்க நினச்சேன். பொதுவாக வந்து எல்லாருமே காதலிக்கிறோம். காதல் வந்து ஒரு மனிதர்களை மனசனுடைய ஒரு உணர்வுகளை உணர்ச்சிகளை பரிமாறிப்பதற்கான ஒரு ஒரு முக்கியமான ஒரு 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 கருவி அது. அந்த காதலை வந்து அனுபவத்தை அடையாமல் ஒரு வாழ்க்கை வாழ்வது என்பது ஒரு ஒரு பரிதாபமான ஒரு வாழ்க்கை தான். அது வந்து மனசை வந்து பண்படுத்தும், ஒரு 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 மேன்மையான உயர்வான ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய சக்தி அது காதல். எல்லாருமே காதலிக்கிறோம். ஆனால் காதலிக்கிறவங்கெல்லாம் காதலிக்கக்கூடிய ஆண்களை திருமணம் செய்து கொள்கிறார்களா? அந்த பெண்கள் இல்லை. அதே மாதிரி காதலிக்கக்கூடிய பெண்ணை அந்த ஆண்மகன் திருமணம் செய்துக்கிறான்னா அதுவும் இல்லை. நூற்றில் அஞ்சு பேருக்கு வந்து இது வாய்ச்சுன்னா பெரிய காரியம். அதுதான் வந்து பிறகு அந்த காதல் வந்து குடும்பமாகுது, குழந்தை குட்டிகளோட வாழ்க்கை முழுக்க இணையிறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த இழந்த நிறைவேறாத அந்த காதல் மனசுக்குள்ளேயே காலம் முழுக்க இறப் இறக்கும் தருவாய் வரைக்கும் அது கூட கூடவே ஒட்டிக்கிட்டே வரும். அப்பப்போ வந்து அதை பற்றி அசை போட வைக்கும், கடந்த காலங்களை பற்றி சிந்திக்க வைக்கும். இதெல்லாம் தான் மனித வாழ்க்கையினுடைய ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு புத்துயிர்ப்பு ஊட்டக்கூடிய ஒரு சம்பவங்கள். இந்த அழகிய திரைப்படம் அதை தான் பேசுது. இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும், நீங்கள் உங்களுடைய காதலியை ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியோ பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியோ இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியோ ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியோ கூட நீங்கள் வந்து சந்திச்சு இருக்கலாம் கடைசியாக. இல்லை உங்களுடைய காதல்னா நீங்கள் அதே மாதிரி இவ்வளோ காலங்களுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா, பார்க்க நேர்ந்தால், சந்திக்க நேர்ந்தால் என்ன மாதிரி உணர்வு வரும், எப்படி நீங்கள் அவங்களோட பேசக்கூடியது என்னவா இருக்கும், அதுதான் இந்த படம் வந்து பேசுது. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அவன் வந்து திருமணத்துக்கு பிறகு எல்லாத்தையும் மனைவியோட பகிர்ந்துக்கிறோம். ஆனால் சிலதை மட்டும் பகிர்ந்துக்க முடியாது. ஏன்னா அவங்க இதை வந்து தவறாக எடுத்துக்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு கட்டம். அப்படி த பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆண்கள் நிறையா இருக்காங்க. ஒரு மனைவி கிட்ட அது போயிட்டுருக்கார்ல, குழந்தையோடையும் கணவனோடையும், அவ்வளோதான் நான் காதலிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்குது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு அது இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இருந்தால் அது ஒரு பெ மிக அரிதான ஒன்று ஒன்று. ஒரு பெண் வந்து கணவன்கிட்ட திருமணத்துக்கு பிறகு குழந்தைகளோட வாழ்ந்துட்டு இருக்கும்போது, இந்த போயிட்டுருக்காரே அவரும் நானும் தான் காதலிச்சோம், அந்த காதல் அப்படியே நிறைவேறாமலே போயிட்டு இருங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்? இதுதான் நான் வந்து படமாக எடுத்திருக்கேன்.
இந்த தனலட்சுமியோட காதலும் சண்முகத்தோட காதலும் மீண்டும் உயிர்த்தெழுது. சண்முகம் வந்து இரண்டு குழந்தைகளோட எங்கேயோ ஒரு நகரத்தில் மருத்துவராகி இருக்கான். ஒரே வகுப்பில் படித்து ஒன்றாம் வகுப்புலேருந்து பதினோராம் வகுப்பு வரைக்கும் ஒன்றா படித்த அந்த தனலட்சுமி இன்றைக்கு எங்கேயோ ஒரு கூலி வேலை செய்துட்டு ஒரு சாலையில் கிடக்கிறா. சாலையில் தார் போடுற வேலையில் இருக்கா. இந்த இடத்துல ஒரு மருத்துவனாக இருக்கக்கூடியவன் தன் காதலியை சந்திச்சான்னா அந்த காட்சி எப்படி இருக்கும் பாருங்க. இதை நான் திரைக்கதையாக எழுதும்போது இந்த படம் இப்போ சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஒரு திரைக்கதையை வந்து எழுதும்போதுங்க அழுதுகிட்டே எழுதின கதை அது. அழுதுகிட்டே எழுதினேன். கண்ணீரை அடக்கவே முடியல. அப்படி மூ மூக்கு அடைச்சிட்டு அப்படியே சளியாக கொட்டும். அப்படியே அதை முடிக்காமல் கண்களே தெரியாது. பேனா வந்து பேப்பரில் இருக்கான்னே தெரியாது. ஏன்னா அதை நிறுத்தி எழுதணும்னா போயிடும், அந்த அந்த ஓட்டம் போயிடும். இப்படியே முழுக்க முழுக்க எத்தனை விதமான திருப்பங்கள் கொண்ட கதை இது. ஒன்று ரெண்டு இல்லை, ஒன்று ரெண்டு இல்லை. பள்ளியில் வந்து மூணாம் வகுப்பில் வந்து தனலட்சுமி சேர்றா. பிறகு ஒன்றாவே படிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்குள்ள நட்பாக இருந்தது காதலாக உருவெடுக்குது. அப்புறம் யாருமே ரெண்டு பேருமே சொல்லிக்கொள்ளாமல் பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிஞ்சு போனவங்க எத்தனையோ ஆண்டுகள் கழித்து பார்க்குறா. பார்த்தா வந்து கணவன் இல்லாமல் ஒரு பையனை, எட்டு வயசு மகனை வச்சுக்கிட்டு ஒரு நகரத்தில் தார் ரோடு போட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ இந்த காட்சியை நான் எப்படி எழுதுறது? அதுவும் ஒரு விபத்தில் சிக்கியிருக்கிறப்ப என்னை கா எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது நிமிந்து பார்க்குற காட்சி இருக்கு இல்லையா? நிமிந்து பார்த்தா சண்முகமுடைய முகம். அவ என்ன பேச முடியும் அந்த இடத்துல? இவன் யாரு தேவதையான்னு நினைச்சு வாழ்ந்தாலோ அவ வந்து மடியில மகனை போட்டுக்கிட்டு இருக்கா. சுற்றி நகரத்தினுடைய பரபரப்பில் இங்கிட்டு இருக்கிற அந்த ஆட்கள். ஒரு நிமிஷம் நிறுத்திடுறா. அவளால் அழவும் முடியல. அதன் பிறகு சத்தம் போட்டு தலையில் அடிச்சுட்டு அழறா. அவனை பார்த்த பிறகு தான் வாழ்ந்து தான் அவனோட தான் வாழ்ந்திருக்கணும். ஆனால் காலம் ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டுது. இப்போ தனக்கு உரிமையான அவனை பார்த்த உடனே தான் அழுகை அவளுக்கு கூடுது. நல்லா நினைவு இருக்கு எனக்கு அந்த காட்சியை. நான் வந்து திருவான்மியூர் அந்த நாலு முனை சந்திப்பில் அரசுக்கிட்ட அனுமதி வாங்கி தார் போடுற அந்த எல்லா இயந்திரங்களையும் வச்சு ஆட்களை வச்சு அப்படியே நான் எடுத்தேன். போக்குவரத்தை கட்டுப்படுத்தாமல் எதுவும் அப்படியே நடக்கணும், நடக்கிற மாதிரியே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேணாம்னு அப்படியே தான் நான் எடுத்தேன். நான் அந்த காட்சியை நிறைய பேர் படப்பிடிப்பு நடக்கிறதே தெரியாமல் தான் நடந்தது அது. அந்த காட்சியில் அப்படி நான் வந்து அப்படி பா அழுதுகிட்டே இருக்கீங்க, நிறுத்திடுங்க சண்முகத்தை பார்த்த உடனே. அப்புறம் மறுபடியும் அழனா நந்திதாசன் நான் ஏன் அப்படி செய்யணும், அழறது நிறுத்தக்கூடாது அப்படின்னாங்க. இல்லைங்க, இப்படி தான் பண்ணி ஆகணும்.
அந்த உரிமையில் அப்படித்தான் அழணும்னு சொல்லி என்னுடைய மகன் தான் அந்த அரவிந்த் அரவிந்த் பச்சான் வந்து மடியில் அவனை போட்டுக்கிட்டு நான் அதே மாதிரி அழுது காட்டினேன் பாருங்கன்னு. அந்த அழுது அழுகையோடு வந்து நான் வந்து அந்த, ஏன்னா நானே தான் கேமராமேன், நான் கண்ணை வச்சு எடுக்கும்போது அந்த parthiban பார்க்குற அந்த காட்சி இருக்கு இல்லையா, மடியில் போட்டு அதை நான் எடுக்கும்போது கண்ணீராக ஓடிக்கிட்டே இருந்தது எனக்கு. நான் அழுதுகிட்டே இருந்தேன். என்ன உள்ள நடக்குன்னு எனக்கு தெரியல. இது மாதிரி கணக்கில் அடங்காத காட்சி படம் முழுக்க நான் படமாக்கிட்டே இருந்தேன். எனக்கு அப்போவே தெரிஞ்சு போச்சு, இந்த படம் வந்து காலம் தாண்டி ஒரு ஒரு காவிய படைப்பாக தான் வரப்போகுது அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி மக்கள் அதை கொண்டாடிட்டாங்க. thangar bachchanஆகிய நான் பிறந்ததுக்கு ஒரு ஒரு நல்ல படத்தை செய்திருக்கேங்கிற ஒரு மனநிறைவு எனக்கு இருக்குது. நான் எங்கே போனாலும் என்னுடைய அடையாளமாக அழகி தான் சொல்கிறாங்க. நான் எங்கே திரும்பினாலும், அதாவது சிறு வயது பசங்களே இந்த படத்தை வந்து அப்படி பார்த்துருக்காங்க. அதிசயமாக இருக்குது. இந்த படத்தை ஒரு லெனின் அண்ணன் தான் இந்த படத்துக்கு, பி லெனின் அவர் தான் வந்து எடிட்டர். இந்த படத்தை வந்து அந்த பார்க்கக்கூடிய இந்த கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு நூறு பேருக்கு மேலே இந்த படத்தை வந்து ஒரு அறையில் உட்கார வச்சு திரையரங்கில் போட்டு காமிச்சோம். ஏன்னா படம் வந்து இப்போ மறுபடியும் வெளியாக போகுது. இது அந்த காலத்து வாழ்க்கைன்னு நினச்சிட்டு பார்க்காம போயிடுவாங்களோ, இது எப்படி அவங்களுக்கு இந்த படத்துக்குள்ளே இந்த கதையை அவங்க வந்து உள்வாங்கிக்கிறாங்க, அவங்கள எப்படி இது இணைக்குது, அதுங்காக போட்டு காமிச்சோம். அன்றைக்கு திரையரங்கில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட என்ன ஒரு எதிர்வினை இருந்துச்சோ, என்ன ஒரு அவங்கக்கிட்ட வந்து அவங்க முகத்தில் வந்து பிரதிபலிச்சதோ அதே உணர்வுகள் அதை விட இன்னும் அதிகமாக இப்போ அது கிடைச்சிது. அதன் பிறகுதான் இதை வந்து வெளியிடுறதுக்கு முன் வந்தோம். இது இந்த தலைமுறை இதை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு கா படமாக வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் மொத மொத இயக்கிறோம் இந்த படத்தை. ஒளிப்பதிவு கிட்டத்தட்ட நாற்பது படங்களுக்கு மேலே நான் செய்துட்டேன். ஆனால் அந்த முத படமாக இயக்கும்போது படம் வந்து வெற்றி அடையணும். அதே நேரத்தில் எல்லாரும் செய்கிற மாதிரியான வணிக ரீதியான மசாலாத்தனமான படங்களை நான் எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதுதான் வேணான்னு விட்டுட்டு வந்தேன். அப்போ இந்த படம் ஓடியே ஆகணும், வெற்றி அடையணும். அதுக்காக தான் இந்த கதை எழுதுனது. ஒரு காதல் கதை, இயல்பான மனிதர்களை கொண்டு இயல்பான இடங்களில் இயல்பான உணர்ச்சிகளை இயல்பான நடிப்பில் படமாக்கணும்னு எடுத்தது. அதுக்கு யாரை தனலட்சுமியாக போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வந்தது nandita das தான். நான் nandita dasஐ எங்கே சந்தித்தேன் அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே உங்களுக்கு பல நேர்காணலில் நான் சொல்லியிருக்கேன். அப்போ என்னுடைய தயாரிப்பாளர்கிட்ட சொன்னப்போ, சரி உங்களுக்கு எது தோணுதோ செய்யுங்கன்ட்டார். அவங்கள பிடிச்சி நான் வந்து இதை டெல்லியிலேருந்து கொண்டு வந்து சேர்த்து படமாக்கின முறை இருக்குல்ல, அதை ஒரு படம் எடுத்தால் அதுதான் பெரிய அளவில் ஓடும். ஏன்னா பெரிய அளவில் எனக்கு ஆங்கிலம் தெரியாது, அவங்க ஆங்கிலத்தோட உச்சம். ஆனால் இது இந்த இது இந்த உணர்வை அவங்களுக்கு நான் கடத்தி ஆகணும். இந்த படத்துக்குள்ளே என்னமோ ஒன்று இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுது. அதை புரிஞ்சுக்கிட்டு என்னை நம்பி வந்து பண்ணாங்க. அந்த சண்முகம் சாலையில் பையனையும் அவளையும் வந்து காப்பாற்றி கொண்டு வந்து இங்கே வந்துடுறாங்க. அவங்க வந்து சாலையில் தான், ஒரு நெடுஞ்சாலையில் தான் குடியிருக்காங்க ஒட்டுமொத்த கூட்டமும். அந்த ஒரு சாலை பணி போடுற பணியாளர்களுக்கு மத்தியில் தான் அவள் வந்து ரோட்டில் படுத்துட்டு வாழ்ந்துட்டுருக்கா. அந்த இடத்துல தான் சண்முகம் வந்து பைக்கை நிறுத்திட்டு போய் அவளை சந்திக்கிறான். அப்போ அவனுக்கு எப்படி இருக்கும்? அந்த இடத்துல ஏதோ ஒரு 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 குண்டான் ஒன்று இருக்குது, இல்லை ஓட்டை பெட்டி இருக்குது, அதை போட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவள் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கா. இந்த பையனுக்கு வந்து இப்போ மடியில் உட்காந்துருக்கான். அம்மா பசிக்குதுமா அப்படிங்கிறான். இந்தாடா அது வரைக்கும் இந்த சோறு வடிச்சிருவேன், அது வரைக்கும் பொட்டுக்கடலையை சாப்பிடு அப்படின்னு பொட்டுக்கடலை எடுத்து போடுறேன். எடுத்து போட்டோடனே அந்த பையன் மடியில் உட்காந்துருப்பான். இப்போ இவர் கேட்குறாரு, நீ எங்கே இருந்த, என்ன நடந்தது? அப்போ எப்படி என்னோடய திருமணம் நடந்தது, அதன் பிறகு நான் என்ன ஆனேன், தன்னுடைய கணவன் என்ன என்ன ஆனா, அவன் இப்போ இல்லை, அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு அவ சொல்லும் போதெல்லாம் இவன் நொறுங்கி போயிடுறான். அந்த சண்முகம் தான் ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. parthiban அண்ணா வந்து கிளீசரெல்லாம் போடலை, அவர் மட்டும் அழுதுகிட்டே இருக்கார். நான் கேமரா வச்சு என்னால் முடியாமல் எடுத்துக்கிட்டே இருக்கேன், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவர் நடிச்சுட்டே இருக்கார். நந்திதாஸுக்கு அது புரிஞ்சு போச்சு, இது எவ்வளவு முக்கியமானதுங்கிறத புரிஞ்சு போச்சு. அவங்கள வச்சு முத முத நான் நடிக்க வச்சது தமிழ்நாடு திரைப்படக் கல்லூரி நான் படித்த, நான் இந்த திரைக்கலையை கற்றுக்கிட்ட அந்த இடத்துல தான் நான் முத முத அந்த காட்சியை நான் படமாக்கினேன். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த காட்சியெல்லாம் வந்து அழியவே அழியாது. இது அண்மையில் அந்த படத்தை அந்த இளைஞர்களோட பார்க்கும்போது நான் ஓரமாக இருந்து பார்க்குறேன், என்னங்க அத்தனை பேருமாங்க அழுதுட்டு இருப்பான். ஆண்களை வந்து இந்த படம் மாதிரி ஒரு ஆண்களே அழ வச்ச படம் வந்து எதுவுமே இருக்காது. கணவன் மனைவி வந்து கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்தது, தனியாக காதலன் தனியாக, காதலி தனியாக. பிறகு அவங்க ரெண்டு பேரும் நெடுங்காலத்துக்கு பிறகு தேடினாங்க. இந்த படம் பார்த்த பிறகு ஒருத்தர் ஒருத்தர் இணைஞ்சு அதன் பிறகு ஒன்றா வந்து பார்த்த கதைகள்லாம் இருக்குது. நீங்கள் நம்புவீங்களா, ஐம்பது முறை பார்த்தோன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க இந்த படத்தை. காரணம் இது இப்படிப்பட்ட காட்சிகள் தான். என்ன மாதிரி பாடல்கள், oliyile therivadhu devadhaya, அது உங்களுக்கு தெரியும் எப்படி பாடல்னு. அப்புறம் உங்குத்தம்மா எங்குத்தம்மா பாட்டு ilaiyaraajaவுடைய குரலில்.
அது முக்கியமாக சொல்லணும்னா இந்த படத்தினுடைய அனைத்து பாடல்களையுமே வந்து ilaiyaraaja தான் எழுதினார். முதல் முறையாக எனக்காக செய்தார். அதை விட பெருமை எனக்கு ஒன்று. என்னுடைய படங்களில் அவர் இசையமைச்ச எல்லா படத்துக்கும் அவரே தான் பாடல்கள். அந்த ஒரு கொடுப்பினை எனக்கு கிடைச்சிது. அப்புறம் பாட்டு சொல்லி பாட சொல்லி எவ்வளோ முக்கியமான ஒரு சாதனா சர்க்கத்துக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்த ஒரு பாடல். இதை நான் சொல்லிக்கிட்டே போவேன், நிறைய இருக்குது. இந்த படத்தினுடைய எல்லா பாடல்களும் மிகப்பெரிய இன்றைக்கும் மில்லியன் கணக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கிற பாடல்கள். படம் ஒரு முந்நூறு நானூறு முறைக்கு மேலே வந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட படம் அது. அந்த படத்தை மறுபடியும் இதை வந்து புதிய தொழில்நுட்பத்தில் இந்த தலைமுறையும் சரி, ஏற்கனவே பார்த்தவர்களும் சரி, பார்க்க போகிறவர் எல்லாருக்கும், எதிர்வரும் த தலைமுறைக்கு எல்லாருக்குமாக இந்த இப்படி ஒரு தொழில்நுட்பத்தில் இந்த படத்தை வந்து வெளியிடுறோம். நீங்கள் எல்லாரும் வந்து திரையரங்கில் கண்டுகளிங்க. இந்த படம் உங்களை எப்படி மாற்றுது பாருங்கள். மறுபடியும் ஏற்கனவே பார்த்துருந்தாலும் மறுபடியும் அது ஏதோ ஒரு செய்தியை உங்ககிட்ட எடுத்துக்கிட்டு தான் போகும். நன்றி.